Hi friends, good afternoon. இப்போது சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்திட்டங்கள் ரிலேட்டடாக இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு வரோம். இப்போ பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம். இதை தான் பேட்டி பச்சோ பேட்டி பதாவோங்கிறோம். தொடங்கப்பட்டது 2015 ஜனவரி 22 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஹரியானாவில் பானிபட் அப்படிங்கிற இடத்துல, தமிழ்நாட்டில் கடலூரில் தொடங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுகன்யா சம்ரித்தி யோஜனா திட்டம். இது பேட்டி பச்சோ பேட்டி பதாவோ திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கும். 2015 தொடங்கப்பட்டது. ஸோ பெண் குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் திருமண வயது செலவுகளை வந்து செலுத்துவதற்கு வசதியாக ஒரு சிறிய முதலீட்டை வழங்குதல் தான் இந்த திட்டம். ஸோ குறைஞ்சபட்சமாக ரூபாய் 250-உம் அதிகபட்சமாக 1.5 லட்சமும் நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். தகுதிங்கிறது பார்த்திங்கன்னா 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தை. இது எந்த அமைச்சகத்தின் கீழே இருக்குன்னா நிதி அமைச்சகம் இதை செயல்படுத்துது. Thank you friends. Next வீடியோவில் அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கலாம். Thank you.